Hi friends, welcome to Mr. Thozha our channel. 5 10 24 KR 674 draw number. Single போர்டில் பார்த்தீங்கன்னா நேற்று 0 கொடுத்தேன், இன்னும் வரலான்னு நினைக்கிறேன். A board 06, B board 7 2 5. B போர்டில் 3 நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. 7 5 என்னோட target. B board, C board 7 1, all board 06 2000 set, 1000 set. AB BC AC 0 6 2 7 5 1 60 20 70 50 10. ABC diamonds மெம்பருக்கு ஒரு வாரம் ஃபாலோ பண்ணுங்க, 5 lakhs வரும்னு சொன்னேன். 52 52 மட்டும் பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி கூட சொன்னேன், ஒரு வாரம் ஃபாலோ பண்ணுங்க, 7 நாள் பிசி 52 1ஆம் தேதி கொடுத்தேன். 1ஆம் தேதி சொல்லி கொடுத்தேன். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஒரு வாரம் 7 நாள் பிசி 52 ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த நாள் கூட சொன்னேன் 52 ஃபாலோ பண்ணுங்கன்னு. 4ஆம் தேதி 852. எனக்கு தெரிஞ்ச டைமண்ட்ஸ் மெம்பர் ப்ளே பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு டெய்லி சொல்லணும், ஒரு தடவை சொன்னால் நோட் பண்ணி வச்சுக்க மாட்டாங்க.
077 71 27 21 57 51 677 1 27 21 57 51. Diamonds member காலையில் LG சேனலில் கெஸ்ஸிங் கொடுப்பேன். அப்போ உங்களுக்கு 4 டிஜிட் தரேன். ஏன்னா இப்போ கரண்ட் இல்லை, கெஸ்ஸிங் சரியாக எடுக்க முடியல, மழை வேறு. அதனால் பாருங்கள், சுத்தமாக கரண்ட் இல்லை.